எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாத்துக்கும் ஹாப்பி ரிப்பப்ளிக் டே. இந்த வருஷம் வாசவி கிளப் பிரசிடெண்ட்டாக இருந்து ரிப்பப்ளிக் டே கொண்டாடினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வாசவி கிளப் சர்வீஸ்க்காக உருவாக்கின ஒரு கிளப். இந்த வாசவி கிளப் இன்டர்நேஷ்னல் லெவலில் செயல்பட்டுருக்கு. வாசவி கிளப்போடு இணைஞ்சு சர்வீஸ் எல்லாம் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பெரியகுளம் நிர்மலா ஸ்கூலில் ரிப்பப்ளிக் டே செலிப்ரேட் பண்ண ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்கள். எதுக்காக குடியரசு தினம் கொண்டாடுறோம் உங்க யாருக்காவது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் நம்ம நாட்டை வந்துட்டு குடியரசு நாடா அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அது எழுபத்தி ஆறாவது ஜனவரி இருபத்தி ஆறு. அதனால இன்னைக்கு நம்ம குடியரசு தின விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப அதிகமாலாம் பேசல நானு. இப்ப நீங்க சின்ன குழந்தைங்க, நம்ம நாட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் நம்ம செய்ய வேண்டியது எது? நல்லா படிக்கணும். நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். நீங்க எல்லாருமே பெரிய ஆளுங்களா வருவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதுக்கு நான் வாழ்த்துக்கள். Thank you.
Mata Ki. Seventy six Republic Day கொண்டாடுறதுக்கு ரொம்ப எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தடவை நாங்க செக்ரட்டரி, நாங்க இந்த குழு வந்து செக் பிரசிடென்ட் செக்ரட்டரியா வந்ததுக்கு ரொம்ப thanks சொல்றோம். இந்த மாதிரி கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் நாங்கள் வந்ததில்லை. எங்கள் ஸ்கூலில் தான் நாங்கள் ஸ்கூல் காலேஜில் தான் அட்டன் பண்ணியிருக்கோம். எல்லாரும் நல்லா படிக்கணும். All the best. Thank you.
குடியரசு தின வாழ்த்துக்கள். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என்ன சொல்லி எல்லாருமே அதே தான் சொல்கிறத நானே சொல்லணும் அவசியம் இல்லை. எல்லாம் நல்லா படிங்க. இன்னும் நல்லா படித்து மேலும் நல்லா மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நா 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 நா. வானம் ஒன்றே வையம் ஒன்றே, வானம் ஒன்றே வையம் ஒன்றே, வாழ்க வாழ்க எங்கள் தேசம் ஒன்றே.
ஜாதிகள் வேறு, சமயங்கள் வேறு, பாஷை வேறு, மக்கள் பண்பு ஒன்று. வெவ்வேறு வேர்கள் கூடும் எம் மண்ணிலே, வெவ்வேறு கிளிகள் பேசும் எம் காற்றிலே. கீதை பைபிள் குரான் எல்லாம், கீதை பைபிள் குரான் எல்லாம் எங்கள் தாய்க்கு புது வேதமாகும். வேறு வேறு உறவு, கையில் விரல்கள் போலே பிரிவு, வேலை வந்தால் விரல்கள் போலே ஒன்றாய் சேர்வோமே. வந்தே மாதரம் அதுவே மந்திரம், வந்தே மாதரம் அதுவே மந்திரம். Thank you.